දිනන්න ඕන දිනන එක ආයෙත් ලොවෙත් නැති වෙන්න.
දිනන්න ඕන දිනන එක හරිද? හරිද? ආයේ නිකන් ලොවෙත් නැති වෙන්න. තේරුණා මං කියන එක?
தேசிய கீதம் வந்து பாடப்பட்ட பொழுது பௌத்த மதகுருமார்கள் எந்திரிச்சு நின்னது அதிகமாக பேசப்பட்டது. ரணில் அவர்களுக்கு வருவோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மிகப்பெரிய thank பண்ணணும். யாரு என்ன சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா நாங்க ஒரு விஷயம் வந்து சொல்வோம், நல்லது செஞ்சா பாராட்டுவோம், ஆஹ் கெட்டது செஞ்சாலும் விமர்சிப்போம். அது யாருடைய ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை.
සජිත් පැරදුනොත් මම මෙතන විනාඩි දහයක් හිට දන ගහගෙන ඉන්නවා කටින් මොකක් හරි එල්ලගෙන.
හරි.
A few moments later.
இதுக்கிடையில நேற்று ஜனாதிபதியாக இருந்த ரணில் அவர்கள் வந்து தன்னுடைய ஜனாதிபதி மாளிகையில இருந்து வெளியேறும் பொழுது உள்ள அந்த காட்சிகள் எல்லாம் வந்து பயங்கரமாக பேசப்பட்டிருந்தது. அந்த டைம்ல உள்ள அந்த ஜேவிபியினுடைய போராளி கிட்ட ஒருத்தர் போய் சொல்றாங்க, அனுரகுமார ஜெயிச்சிட்டாரு.
J V P එක අනුර කුමාර දිනුවා.
කියලා. ආ අනුර කුමාර අනුර කුමාර දිනුවා.
Goodwill Electronic Private Limited இறக்குமதி செய்யப்பட்ட மின்சார சாதனங்களை மொத்தமாகவும் சில்லறையாகவும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk show. දිනන්න ඕන දිනන එක ආයෙත් ලොවෙත් නැති වෙන්න இப்படிங்கிற வேர்டு வந்து ரொம்ப போயிட்டு இருக்கு. நான் மட்டும் இல்லைங்க, சத்துர கூட அதை வந்து சொல்லியிருப்பாரு.
දිනනවා නම් දිනන්න ඕන, ලොවෙත් නැති වෙන්න. මං කිව්වා හරියට හරි. මං දැන් ලොවෙත් නැති වෙන්න දිනන ස්වරූපයක් තමයි පෙන්නුම් කරන්නේ. සියයට පනහට උඩින් යන්න පුළුවන් මේ විදිහට ගියොත් කියන ප්‍රතිඵල එනකන් අපි ඉන්න. නිල ප්‍රතිඵල නම් මේවා වැඩිපුර කියන්න යන්න හොඳ නෑනේ.
அண்ட் இது ஒரு வசனம் வந்து அனுரா அவர்கள் வெல்றதை பத்தி சொன்ன வசனங்கள் வந்து ரீச் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி அந்த காலையில ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா, பகுதி ஒன்றுன்னு போட்டோம். அரசியல் கற்றுத்தந்த பாடம், இந்த தேர்தல் மூலமாக நமக்கு கிடைச்ச பாடம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பேசுறோம். இந்த செய்திகளை தாண்டி சில விஷயங்கள் பேசணுங்க. அந்த ஒரு மேட்ச் நடந்துச்சுனாக்கா, India Sri Lanka match, India Pakistan match, Sri Lanka Pakistan match எல்லாம் நடந்துச்சுனாக்கா அதை பத்தி ரிவ்யூ பண்ணுவாங்கல்ல. அப்போ இருக்கிற அந்த இது கூட அதையும் விட ஒரு ஒரு மடங்கு கூடுதலாக இருக்கு. ஜனாதிபதி தேர்தல் பத்தி பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் ஒரே வீடியோல போட்டோம்னா இருபது முப்பது நிமிஷம் போகும். ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா லென்த் ஆயிருச்சு கொஞ்சம். அதுல பாதிய மிச்சத்தை வந்து உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. சரி, இப்ப இன்னைக்கு ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பதவியேற்று இருந்தாரு. ஜனாதிபதி செயலகத்துல நடந்துச்சு. இது பத்தி நம்ம காலையில பெருசா விரிவா பேசல, கொடுத்துட்டு போயிடணும். இதுல அவதானிச்ச சில விஷயங்கள் ஃபேஸ்புக்ல, அதுக்கப்புறம் நம்ம எடுத்தது அப்படி நிறைய இருக்கு. ஒண்ணு இதுல என்னன்னா, அவர் வந்து தன்னுடைய கட்சி அலுவலகத்துல இருந்து இறங்கி தன்னோட வண்டியில வந்து இப்ப ஜனாதிபதி செயலகம் போகணும். இந்த விஷுவல்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து படியில இருந்து இறங்கி வர்றாரு. வந்து அந்த கார்ல ஏறும்பொழுது காரை வந்து திறந்து விடுறாரு. அவருடைய டிரைவர் இல்லைன்னா யாரும் பாதுகாவலரா இருக்கலாம். திறந்து விடும்பொழுது அவர் த இது பண்ணிட்டு அவரா கதவை வந்து திறந்து உள்ள போய் அமர்ற அந்த வீடியோ வந்து நல்லா இருந்து.
அண்ட் எனக்கு எதுக்கு கார் கதவெல்லாம் நீ வந்து திறந்து விடுற அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அதோட வந்து அவருடைய வண்டியோட பின் நம்பர் பார்த்தீங்கன்னா அவருடைய முன் லெட்டர்ல இருக்கிற மாதிரி ஒரு இதுவாக இருந்தது, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜனாதிபதி செயலகத்துல மட்டுப்படுத்தப்பட்ட ஆக்களோட பெருசா ஆக்கள் கிடையாது. இந்த பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் பழைய தலைகள் எதுவுமே இல்லாம அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள், மதகுருக்கள், மதகுருமார்கள் கூட பழைய மதகுரு சில சில பொது நிகழ்ச்சிகள் வர மதகுருமார்கள் இருக்கல, இன்னைக்கு வேற ஆட்கள் தான் வந்து இருந்தாங்க. அதுல முதலாவது விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பதவி பிரமாணம் செய்யும் பொழுது முதல் விஷயம் தேசிய கீதம் வந்து பாடப்பட்ட பொழுது பௌத்த மதகுருமார்கள் எந்திரிச்சு நின்னது அதிகமாக பேசப்பட்டது. எந்த ஒரு சமயத்திலயும் வந்து எந்திரிச்சு நிக்க மாட்டாங்க, இதுல வந்து எந்திரிச்சு நிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ கீழே நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க ஃபேஸ்புக்ல வந்து எப்படின்னா, அது இவங்களுடைய மத குருக்களாக இருக்கலாம், அதனால வந்து இவங்களுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறாங்க, வேற மத குருமார்களாக இருந்தா எந்திரிச்சு நிக்க மாட்டாங்க, உட்கார்ந்துட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இது ரொம்ப அதிகமாக வந்து ஷேர் பண்ணப்பட்டு இருந்தது. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து சைன் வைப்பார் இல்ல, தான் வந்து பதவி பிரமாணத்தை ஏத்துக்கிட்டு சிக்னேச்சர் பண்ணுவாரு, பண்ணிட்டு ஒரு பெருமூச்சு ஒன்று விடுவார். ஜஸ்ட் நான் கூட கவனிக்கல, அது ஒருத்தர் ஆர்டிகலா எழுதி இருந்தாருங்க. அதை எவ்வளவு ரசிச்சிருக்காருன்னு பாருங்க. ஒரு சின்ன ஒரு சின்ன செகண்ட் விஷுவல் தான் அவ்வளவு கூர்மையாக கவனிச்சிருக்காரு ஒருத்தர் எழுதியிருக்காரு. அந்த ஆர்டிகலை நான் வாசிக்கிறேன். இந்த பொதுமக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு கொடுக்கணும்ல. அப்ப அந்த அது எப்படி அவர் எழுதியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட நாலைந்து தசாப்த கால அந்த போராட்டத்துக்கு அப்புறம் கிடைச்ச வெற்றி, அந்த சிக்னேச்சரை வச்சதுக்கு அப்புறம் ஒரு பெருமூச்சுல வந்து அவர் காட்டுது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டிக்கலையும் விஷுவலை, நான் ஆர்டிக்கல் வாசிக்கும் போது அந்த விஷுவலை நான் போடுறேன் பாருங்க. அர்ஷாட் அகமது அப்படிங்கிறவர் தான் அந்த ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காரு. அனுரவின் வெற்றி சொல்லும் செய்தி மிகவும் கனதியானது. சில காட்சிகளை கட்டுரைகளால் வர்ணிக்க முடியாது, எழுத்துக்களில் கொண்டு வர முடியாது. அதை அந்த இடத்தில் இருந்து பொருத்தி பார்க்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். நம்மை போல நம்மை சுற்றி இருப்பவர்களைப் போலவே ஒருத்தன் யாருக்கும் இந்த ஊர் எங்கே இருக்கிறது என்று கூட தெரியாத ஒரு குக்கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து படித்து பட்டதாரியாகி வாழ்க்கையே போராட்டத்திற்கு அர்ப்பணித்து அந்த போராட்டத்தில் தோழர்களை இழந்து தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து ஜனநாயக வழியில் மீண்டும் இணைந்து கேட்ட தேர்தல்களில் எல்லாம் இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக தோல்விக்கு மேல் தோல்விகளை சந்தித்து கடைசியில் இரண்டு முன்னாள் பலமிக்க ஜனாதிபதிகளின் அரசியல் வாரிசுகளையும் அரசியலில் பழம் தின்று கொட்டை போட்ட அதிகாரத்தில் இருந்த ஜனாதிபதியையும் ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தையே அழித்து ஒழித்த முன்னாள் இராணுவ தளபதியையும் நாட்டின் ஊடகங்களை தனது கைக்குள் வைத்திருக்கும் பெரும் செல்வந்தரையும் எதிர்த்து நின்று ஒரு நாட்டின் அதிபர் பதவியை வெல்வது என்பது எப்படி இருக்கும்? அதை இந்த போட்டோக்களில் லயித்திருந்து அனுபவித்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் இந்த வைப் கிடைக்கும். பதவியேற்று கையொப்பம் வைத்த பின்னர் அவர் விடும் ஒரு பெருமூச்சை எத்தனை பேர் கவனித்தீர்களோ தெரியாது. மனதின் அடித்தளத்திலிருந்து வரும் உயிர் மூச்சு அது, ஆன்மாவின் குரல். வெண்டுட்டாய் மாறா வெண்டுட்டாய், இனி உன் தோள் மேல் சுமத்தப்படும் பொறுப்புகளை எப்படி சமாளிக்கப் போகிறாய் என்ற நெஞ்சாங்கூட்டின் ஆக்ரோஷம் அது.
அந்த முகபாவத்தையும் பெருமூச்சையும் மீண்டும் ஒரு முறை பார்த்துவிட்டு இந்த பத்தியை வாசித்தால் அதே பெருமூச்சும் அந்த வலியும் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறது அந்த ஆர்டிக்கல். அதுக்கப்புறம் நான் போய் அந்த விஷுவல் வந்து திரும்ப பார்த்தேன். ஆமா, அவர் அந்த சிக்னேச்சர் பண்ணிட்டு, அது ஒரு பெரிய பொறுப்பு இல்லை, ஒரு ஜனாதிபதி அப்படிங்கிற போது அது பெரிய பொறுப்பு. அதை வந்து அந்த பண்ணிட்டு அவர் விடுற அந்த பெருமூச்சு வந்து அது ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது. அது ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து பார்த்த விஷயங்கள். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே கேட்கிற கேள்வி, அனுரா அவர்களுடைய மனைவி வரல, ஃபேமிலி எதுவும் வரல, ஏன் வராங்கல்ல அப்படிங்கிற மாதிரி. அப்போ நான் இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக வந்து அவங்களுடைய டீம்ல இருந்து ஒருத்தர்கிட்ட கேட்டேன். பொதுவா அரச விழாக்கள்ல பதவி ஏற்கும் பொழுது தன்னுடைய பாரியாரோட தான் ஜனாதிபதி வருவாரு, இதுல மட்டும் அனுரா அவர்கள் வந்து தனியாவே வந்திருந்தாரு. பொதுவாகவே அவருடைய அரசியல்ல வந்து இது வரைக்குமே அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸோ யாரையும் வந்து பெருசா வெளியே வந்து கொண்டு வந்து காட்டுனது கிடையாது. அவங்களுடைய அரசியல் கொள்கையில வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஃபேமிலிக்குள்ள இருந்து வந்து ஆட்களை பதவிக்குள்ளேயோ இதுக்குள்ளேயோ இல்லைன்னா வந்து வெளியே காமிக்கிறதையோ வந்து தவிர்த்திருக்காங்க. பொலிட்டிக்ஸ் வேற, பர்சனல் லைஃப் வேற அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை. அதனால வந்து அவங்க அதை காட்ட விரும்ப மாட்டாங்க. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்குள்ள, தன்னுடைய அரசியல் இதுக்குள்ள சுகபோகங்களையோ இல்லைன்னா வெற்றி இதுலயோ வந்து பர்சனலா கொண்டு போய் திணிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. எல்லாரும் கேட்கிற கேள்வி, எங்க அனுரவினுடைய மனைவி? நிறைய நிறைய பேர் நேற்று கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க இல்லையா? அப்ப அப்படி ஒரு விஷயம் வந்து நேத்து இன்னைக்கு வந்து அதை பார்க்கக்கூடியது மாதிரி இருந்தது. இப்படி அந்த பதவியேற்பு விழாவில் வந்து பல விஷயங்கள், பதவியேற்பு விழா முடிஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து சுனில் ஹந்துநெத்தி வந்து சொல்லியிருப்பாரு என்னன்னா, அனுர தான் இலங்கையினுடைய கடைசி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. அனுர ஆட்சியில இருக்கும் பொழுதே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அந்த முறைமை வந்து ஒழிப்போம், இதுக்கப்புறம் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி வந்து இருக்க மாட்டாரு, இவர் தான் லாஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. சோ இவங்க எல்லாமே ஒரேடியா வந்து அடிச்சு புடிச்சு பண்ண முடியாது. இன்னைக்கு அனுரா அவர்கள், ஜனாதிபதி அவர்கள் பேசின உரை வந்து தனியா நாங்க கொடுத்திருந்தோம், தமிழ்ல பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது அவர் சொன்னது என்ன, நான் ஒரு மெஜிஷியன் இல்ல, நான் வித்தகாரன் இல்ல, எல்லாம் வந்து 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 சேஞ்ச் பண்றதுக்கு எல்லாம் மாறும், எல்லாத்தையும் வந்து மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான். இது அனுரா அவர்களுடைய சாப்டர். இது இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ரணில் அவர்களுக்கு வருவோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மிகப்பெரிய thank பண்ணணும். யாரு என்ன சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. எப்படின்னா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து மறக்க முடியாத ஒரு அரசியல்வாதி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டிட்டாலும் தோல்வியை தான் சந்திச்சாரு. ஆனா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நாம பதினைந்து மணித்தியால மின்வெட்டுக்கு மத்தியில இருக்கும் பொழுது, கேஸ் இல்லாத பொழுது, நமக்கு எரிபொருள் இல்லாத பொழுது, வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் சொல்ல முடியாத அவ்வளவோ பிரச்சனைகளை நம்ம வச்சிட்டு இருக்கும் பொழுது, பால்மாவினுடைய விலை அதிகரிப்பு எல்லாமே விலை உயர்ந்த ஒரு டைம்ல வந்து நாட்டை வந்து தான் பொறுப்பெடுத்து ஆஹ் இவ்வளவு தூரத்துக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. அது வந்து பெஸ்டான ஒரு விஷயம். அவர் வந்து நேத்து ஜனாதிபதி அனுரா அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னுடைய குழந்தையாக நான் வந்து என்னுடைய என்னுடைய நாட்டை நினைக்கிறேன், அதை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்ன விஷயம்.
எனக்கு அது ரொம்ப இருந்தது. ஏன்னா ஒப்போசிஷன்ல சம்டைம் ரணில் அவர்கள் வருவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன ஹோப் எனக்குள்ள இரு எனக்குள்ள இருந்தது. நான் ஏன் பொய் சொல்ல, ஏன்னா நம்ம நன்றியை வந்து மறந்துடக்கூடாதுங்க. என்னதான் செஞ்சாலும் நன்றியை மறக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம வந்து எப்படி ஒரு கண்டிஷன்ல நம்மளுடைய நாடு இருந்தது, ஆனா என்ன அவர் கூட சேரக்கூடாதவங்க சேர்ந்துட்டாங்க, அதனால அவங்களுக்கு ஓட் கிடைக்காம போயிருக்கலாம், அவங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கலாம், பழைய பிரச்சனைகளை இழுத்து விட்டுருக்கலாம், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு, எல்லா சைட் கருத்துக்களும் இருக்குதான். அதனால இன்னைக்கு நான் ஒரு சோசியல் மீடியால ஒரு பார்த்தேன், ரெண்டு கை சேர்ந்தாதான் சத்தம் வரும். அந்த இடத்துல ரணில் அவர்களும் சஜித் அவர்களும் சேர்ந்திருப்பது இன்னைக்கு ஒரு பெரிய சத்தம் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன் சஜித் அவர்கள் போய் ரணில் அவர்கள் கூட சேரல? வயது மூப்பு தானே ரணில் அவர்களுக்கு, அவருக்கு பதவியை விட்டு கொடுத்து இவர் பிரதமராக இருந்திருக்கலாமே, ஆட்சி சேர்ந்திருக்குமே, அந்த ரெண்டு இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வந்து இவரோட போயிருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் மாதிரி தான். சரி, எது போனாலும் பரவாயில்ல, இவங்களுடைய ஆட்சி வந்திருக்கு. ஆனா நாங்க ஒரு விஷயம் வந்து சொல்வோம், நல்லது செஞ்சா பாராட்டுவோம், ஆஹ் கெட்டது செஞ்சாலும் விமர்சிப்போம், அது யாருடைய ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை. அதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த சோடா பாட்டில் மாதிரி தான் திறந்தோடனே கேஸ் அப்படி மேலே அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இனி நல்லபடியாக அவரை வாழ்த்தி நம்ம வந்து இது பண்ணணும். அவருக்கு எப்போ அந்த ஜனாதிபதி அனுரா அவர்களுக்கு கொடுத்த அந்த என்ன சொல்றது அந்த அந்த சப்போர்ட்டை எப்பயும் கொடுக்கணும். அதே மாதிரி அவரும் சொன்ன மாதிரி அதை செய்வார் அப்படிங்கிறத நம்புவோம். ஹரிணி அமரசூரி அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டராக வரப்போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்தது. உத்தியோகபூர்வமான தகவல்கள் இன்னும் வந்து கிடைக்கல. அவங்க அமைச்சர்களை வந்து இன்னும் வந்து நியமிக்கல. பிரதமரை நியம் பிரதமர் ஏற்கனவே இருந்த தினேஷ் குணவர்தன் அவர்கள் வந்து போயிட்டாங்க, ராஜினாமா செஞ்சுட்டாங்க. இனி இவங்க யாராச்சும் ஒருத்தர் பிரதமரை நியமிக்கணும், நாலு அமைச்சர்கள் கொண்ட அமைச்சரவை அப்படின்லாம் சொல்றாங்க. இன்னும் உத்தியோகபூர்வமான தகவல் கிடைக்கல. இதுக்கிடையில நேற்று ஜனாதிபதியாக இருந்த ரணில் அவர்கள் வந்து தன்னுடைய ஜனாதிபதி மாளிகையில இருந்து வெளியேறும் பொழுதுள்ள அந்த காட்சிகள் எல்லாம் வந்து பயங்கரமாக பேசப்பட்டிருந்தது, நிறைய விமர்சிக்கப்பட்டிருந்தது. நம்ம ஒருத்தர் நல்ல ஒரு ஜனாதிபதியை இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி விமர்சிக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பேசிக்கிறது. இதை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ரணில் அவர்கள் சப்போர்ட்டர்ஸ், சஜித் அவர்களுடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்க அவங்களுக்குள்ள ஆதங்கங்கள் இருக்கும். இப்ப லக்ஷ்மண் கிரியல் அவர்கள் கூட எதிர்கட்சியினுடைய பிரதம கொறடா கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னது, சரி ஆட்சி செய்யுங்க, நாங்க பார்க்கத்தானே போறோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இப்படி பல விஷயங்கள் வந்து இருக்குங்க. எல்லாமே வந்து நம்ம வந்து இப்பவே முடிவு பண்ணிட முடியாது. இரண்டு மூன்று மாதங்களின் பிறகு இவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கணும்னு நினைப்போம். ஆனா ஒரு ஒரு யூனிக்கான ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப எளிமையான ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இது நம்ம அப் அப்படியே திரும்ப திரும்ப பேசிக்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றீங்கன்னு சொன்னா நீங்க உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்களா அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு சில விஷயங்கள் விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது எங்களுக்கு அப்படிதான் தோணுச்சு. இருக்கிறத உங்ககிட்ட கொடுக்கறதான எங்களுடைய வேலை. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு சில நியமனங்களை வந்து வழங்கியிருக்காரு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள். அந்த வகையில ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளராக ஆனந்த விஜயபால வந்து நியமிச்சிருக்காங்க. அதுல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு புதிய செயலாளரை நியமிச்சிருக்காங்க. அவர் வந்து யாருன்னா போலீஸ் மா அதிபர், சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. புதிய பாதுகாப்பு செயலாளர் வந்து நியமிச்சிருக்காங்க.
ஏர்வைஸ் மார்ஷல் சம்பத் தூய கொந்த அப்படிங்கிறவர் தான் நியமிக்கப்பட்டிருக்கார், ரிட்டையர்ட் ஆனவர். ஸோ இப்போ அவர் வந்து பாதுகாப்பு செயலாளராக, முன்னாடி கமால் குணரத்ன இருந்தார், இப்போ இவர் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கு வந்து லக்ஷ்மண் நிப்புண ஆராய்ச்சி வந்து வர்த்தமானியில வந்து வெளியிட்டிருக்காங்க அவருடைய பேரை. நம்ம அப்பதே சொன்னோம் வெளியிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதனால வந்து அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்து லக்ஷ்மண் நிப்புண ஆராய்ச்சி வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு இடையில மிக முக்கியமாக என்னன்னா, அந்த ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் யார் ஜெயிப்பாங்க, ரணில் ஜெயிப்பாரா, அனுர ஜெயிப்பாரா, இவர் ஜெயிப்பாரா, அவர் ஜெயிப்பாரான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பந்தயம் கட்டியிருக்காங்க. இந்த பந்தயம் கட்டினத்துல பாருங்க, இந்த நீர்கொழும்பு பகுதியில வந்து ஒரு பணக்கார மீன் வியாபாரி ஒன்று சொல்லிட்டு அஞ்சு கோடி பணம் மற்றும் சொகுசு வீடு ஆகியவற்றை பந்தயம் கட்டியிருந்தாராமா. யாழ்ப்பாணத்துல மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான பந்தயத்துல வந்து வர்த்தகர் ஒருவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரா. நாங்க மொட்டை அடிப்போம், சஜித் வந்தா மொட்டை அடிப்போம், அனுர வந்தா நாட்டை விட்டு ஓடுவோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேரெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுல ரெண்டு மூணு வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சஜித் வந்தா இத்தனை லட்சம் வந்து அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர்.
සජිත් පැරදුනොත් මම මෙතන විනාඩි දහයක් හිට දන ගහගෙන ඉන්නවා කටින් මොකක් හරි එල්ලගෙන.
හරි. A few moments later.
அதோட இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா சொல்ல முடியாது, அது நான் உங்களுக்கு விஷுவல்ல முடிஞ்ச அதை காமிக்கிறேன்.
ජේවීපී එක ආවොත් කලිසමයි ජොකයි ගලවලා හෙළුවෙන් ඉන්නේ. ටීවී එක ඉස්සරහා. සම්බෙක් එක ඔට්ටුයි. හරි මේ ගානට ඔක්කොලට උඹලා ජේවීපී එක දින්නොත් කලිසමයි ජොකයි ගලවලා හෙළුවෙන් ඉන්නවා. හරිනේ?
அதுக்கப்புறம் நாட்டுக்கு போகவே மாட்டேன் இவர் வந்தா அப்படிங்கிற மாதிரி.
அனுர வேண்டாம் மச்சினே, நான் ஆறு வருஷத்துக்கு ஸ்ரீலங்கா பக்கம் போக மாட்டேன்.
போக மாட்டீங்க.
சரியா? ஏன் தெரியுமா? அவன் வந்தா அந்த பக்கம் நான் போற ஐடியா இல்ல.
சரி.
அடுத்த எலெக்ஷன் வந்து எவன் வெல்றானோ அதுக்கு புறம் போவேன்.
பாரு, சஜித் வேண்டா.
சஜித் வந்தா ரெண்டு மாசத்தால போயிருவேன்.
ரணில் வேண்டா.
ரணில் வந்தா ஆறு மாசத்துக்கு புறம் போவேன்.
ஏன் அடியில எல்லாரும் சாக்கியா?
இவ்வளோ ஏன்பா இப்படியெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பந்தயங்கள், மொட்டை அடிக்கிறதுக்கெல்லாம் பந்தயம் கட்டியிருக்கீங்க ஜனாதிபதி தேர்தலை.
යම් දාහ ඔට්ටුයි පන්සීයට මාලිමාව දිනනවා.
සජ්ජය ගන්න.
හරි. ඔට්ටුයිනේ?
ඔට්ටුයි.
එතකොට දාහ පන්සීයට. හරි මෙන්න එක්දාස් පන්සීය දිනුවොත් හෙට ලැබෙන සලස්සන්න.
පන්සීයක් තියෙනවද නෑ?
ෂුවර් නේ? හරි හරි. ඕකේ.
කවුරු හරි ඉන්නවා නම් ඔට්ටුවක් අල්ලනවා ලක්ෂ දහයක්. සජිත් ප්‍රේමදාස මහත්තයා හෙට ජනාධිපති වෙනවා. කළුතර දිස්ත්‍රික්කයේ කවුරු හරි ඉන්නවා නම් ලක්ෂ දහයක් ඔට්ටු අල්ලනවා. කවුරු හරි ඉන්නවා නම් එන්න.
ලක්ෂ දහයක් ඔට්ටුයි.
அது போக இந்த தடவை வந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து இந்த தேர்தலை வாக்களிக்கல. ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்துல முப்பத்தி அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு பேர் வாக்களிக்கல. இது வாக்களிக்காத வீதத்தை பார்த்தீங்கன்னா இருபத்தொரு புள்ளி ஐந்து நான்கு வீதம் மக்கள் வந்து வாக்களிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பேர் வாக்களிக்கல அப்படின்னும் பொழுது ரொம்ப இதாக தான் இருக்கு, கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு. ஸோ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. சீன ஜனாதிபதி, முன்னாள் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அவர்கள் நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதுல நாங்கள் பார்த்து கொஞ்சம் பேரை தான் சொன்னோம். ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து இதாயிட்டு இருக்கு. அதோட நேற்று அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய தாய் இருக்கிற இடம் வந்து தம்புத்தேகம. தம்புத்தேகமையில வந்து அவங்களுடைய தாய் வீட்டுக்கு போய் அவங்களுடைய ரொம்ப வயசான தாய் அவங்கக்கிட்ட வந்து உங்களோட மகன் யாருன்னு கேட்கும்பொழுது நான் அனுரகுமாரன் சொல்றாங்க. இந்த வீடியோ எல்லாம் இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த டைம்ல உள்ள அந்த ஜேவிபியினுடைய போராளி கிட்ட ஒருத்தர் போய் சொல்றாங்க, அனுரகுமார ஜெயிச்சிட்டாரு, ரொம்ப வயசானவர், நான் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கும்.
J V P එක අනුර කුමාර දිනුවා.
කියලා. ආ අනුර කුමාර අනුර කුමාර දිනුවා. අනුර කුමාර
මාමගේ වච්චි කියලාත් කියන්නේ. කියන්නේ. ඒකට.
කුමාර අනුර කුමාර දිනුවා.
අන්තිමට මාමා දිනුවා නේද?
ඔව් ඔව් ඔව්. අනේ ඔව්. අනුර කුමාර.
அவரு அவரை கண்ணெல்லாம் அப்படியே கலங்கிருச்சு. இது மாத்திரம் இல்லைங்க, அனுரா அவர்கள் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா வந்து லண்டன்ல எல்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்காங்க. அதோட இன்னைக்கு தர்கா டவுன்ல பாத்தீங்கன்னா அந்த மரக்கன்றுகளை வந்து வழங்கி வச்சிருக்காங்க. அதாவது எப்பயுமே பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவாங்க, ஆனா இந்த வாட்டி வந்து மரக்கன்றுகளை கொடுத்து வந்து அவர்களுடைய தோழர் அனுரா அவர்களுடைய வெற்றியை வந்து கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷுவல்ஸ் வந்து சில விஷயங்கள் வந்து வெளியாகி இருந்தது.
Goodwill Electronics Private Limited. Importers, wholesale and retail dealers in electronic goods, fan motors, U P S batteries and other batteries, T V brackets, blender parts and much more. Number fifty-nine, eleven upon two, second floor, Vikrama Plaza, First Cross Street, Colombo eleven. Hotline zero triple seven six two four three three two.
Goodwill Electronics Private Limited. Good deal, goodwill.
அதோட லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லணும். சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் கிடைச்சிருக்கு. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு மக்களால் வந்து விரும்பப்பட்ட ஒரு மனிதராக வந்து இருக்காரு. எந்த காரணம் கொன்றும் தோற்ற அரசியல்வாதிகளை மீம் மூலமோ இல்லைன்னா தேவையில்லாத வசனங்கள் மூலமோ இல்லைன்னா அவங்கள வந்து நைய நையாண்டி பண்ணுற மாதிரியோ சோசியல் மீடியாவிலே எழுதாதீங்க, பரப்பாதீங்க. சில விஷயங்களை வந்து காமெடியாக கடந்து போகலாம். சில விஷயங்களை வந்து மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குது பார்க்கறதுக்கு, சகிக்க முடியாமல் இருக்குது. யாராக இருந்தாலும் தோத்தாலுமோ ஜெயிச்சாலுமோ மீசையை முறுக்குன்னு சொல்லுவாங்க. அது ஒரு சைடு இருக்கும் பொழுது தோ தோக்கும் பொழுது கொஞ்சம் அவ அவங்களுடைய சைடில் இன்னைக்கு நாமல் அவர்களாக இருந்தாலும் சஜித் அவர்களாக இருந்தாலும் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் டவுனாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது தான் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு, விதிக்கப்பட்டது தான் கிடைச்சிருக்கு. ஆனாலும் நையாண்டி பண்ற வேலைகள், கேலி கேலியாக வசைப்பாடுறது, தேவையற்ற வசனங்களை போட்டு இது பண்றதெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. அது சரியற்ற வேலைகள். எதுவாக இருந்தாலும் அவங்களும் பெரிய ஒரு வாக்குகளால் வந்து மக்கள் முன்னிலையில இருக்கிறவங்க தான். அதனால வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் நன்றிகள், அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கும் நன்றிகள். எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாற்பத்தி ஏழு வருஷ அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி, சும்மா இல்லை. அதனால இக்கட்டான நிலைமையில நம்ம எல்லாரையுமே ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்த ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். இந்த பகுதி ரெண்டோட வந்து பழைய விஷயங்களை வந்து விமர்சனம் பண்றாங்க பண்றதோட நம்ம நிறுத்திட்டு அதுக்கப்புறம் இனி நாளையிலேருந்து செய்திகளை வந்து நம்ம தொடரலாம் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அண்ட் உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் வரப்போற ஆண்டுகள், நாட்கள், வாரங்கள், நிமிடங்கள், செகண்ட்கள் எல்லாத்தையுமே இறைவன் பார்க்கணும். இறைவனுடைய பாதையில விட்டுட்டு நம்மளுடைய முயற்சிகளோட சேர்த்து நல்லபடியாய் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விடை பெறேன். Good night. லாஸ்ட்ல ஒரே ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிறேன். மீன் தன்னோட வாயை திறக்காத வரைக்குமே மீனவனுடைய தூண்டில வந்து மாட்டாது அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ சில நேரங்கள்ல அமைதியாக இருக்கிறது நல்லது. அமைதியாக இருந்தோம்னா சில விஷயங்கள்ல வந்து நிம்மதியாக நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு போகலாம். Good night.